வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதிகளில் கல்லூரி மாணவர்களிடம் வங்கிக் கணக்கை பெற்று ஆன்லைன் மோசடி செய்த சென்னையைச் சேர்ந்த கணேஷ் உட்பட 7 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். புதுச்சேரி மகளிர் காங்கிரசின் இலவச தொழிற்பயிற்சி முகாம் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. ரோட்டியார்பேட்டில் அம்மன் சிலையில் தாலி சங்கிலி திருட்டு மர்ம ஆசாமிகளுக்கு போலீசார் வலைவீச்சு. ராஜ்பவன் தொகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட மீனவ குடும்பங்களுக்கு முன்னாள் அமைச்சர் கண்ணனின் மகன் விக்னேஷ் கண்ணன் தலைமையில் அவரது ஆதரவாளர்கள் பகல் மற்றும் இரவு உணவுகளை வீடு வீடாக சென்று வழங்கினார்கள். கம்பெனியில் வேலை கேட்டு மிரட்டியவர்களை கைது செய்ய வேண்டும் என கவர்னரிடம் எம்எல்ஏ கல்யாணசுந்தரம் மனு அளித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதிகளில் கல்லூரி மாணவர்களிடம் வங்கிக் கணக்கை பெற்று ஆன்லைன் மோசடி செய்த சென்னையைச் சேர்ந்த கணேஷ் உட்பட 7 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். புதுச்சேரி தனியார் பொறியியல் கல்லூரியில் பயிலும் 2 மாணவர்கள் தினேஷ் மற்றும் ஜெயபிரதாப் ஆகியோர் தனது வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளதாக சைபர் கிரைம் போலீசாரிடம் புகார் அளித்தனர். இதையடுத்து போலீசார் அந்த வங்கிக் கணக்குகளை ஆராய்ந்த போது அவை மேற்கு வங்காளம், குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களில் முடக்கப்பட்டது தெரியவந்தது. இதையடுத்து கல்லூரி மாணவர்களிடம் விசாரித்த போது அதே கல்லூரியில் படிக்கும் மாணவரான கடலூரை சேர்ந்த ஹரிஷ் என்பவர் கடந்த 6 மாதங்களுக்கு முன் ஒரு வங்கி கணக்குக்கு தலா ரூபாய் 2500 தருவதாக கூறியதாகவும் பணத்திற்கு ஆசைப்பட்டு ஹரிஷிடம் வங்கி கணக்கு தொடங்கியதோடு சிம் கார்டு வாங்கி கொடுத்ததாக தெரிவித்தனர். இதையடுத்து சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து ஹரிஷை கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் ஹரிஷ் 20க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்களிடம் இருந்து இதுபோன்ற வங்கி கணக்கை பெற்று புதுச்சேரி லாஸ்பேட்டையை சேர்ந்த கோவிந்தராஜ் என்பவரிடம் கொடுத்ததாக கூறினார். அதன் பேரில் கோவிந்தராஜை கைது செய்து விசாரித்த போது அவர் சென்னையை சேர்ந்த கணேசன் என்பவரிடம் வங்கி கணக்குகளை ஒப்படைக்கும் வேலையை செய்து வந்துள்ளார். மேலும் கணேசன் கொடுக்கும் ஏடிஎம் கார்டுகளை பயன்படுத்தி தினமும் ரூபாய் 4 முதல் ரூபாய் 10 லட்சம் வரை சைபர் குற்றத்தில் ஈடுபட்ட பெற்ற பணத்தை எடுத்து கொடுத்து வந்துள்ளார். இதற்காக கணேசனிடம் இருந்து கடந்த ஜனவரி முதல் ஆகஸ்ட் வரை மாதந்தோறும் ரூபாய் 25,000 பெற்றுக் கொண்டுள்ளதை கண்டறிந்தனர். மேலும் 8 மாதத்தில் மட்டும் ரூபாய் 8 கோடி வரை சைபர் மோசடி பணத்தை எடுத்து கொடுத்ததாக கூறினார்.
இதையடுத்து சென்னைக்கு சென்ற சைபர் கிரைம் தனிப்படை போலீசார் கணேசனை கைது செய்து விசாரணை நடத்தினர். அதில் பல்வேறு நபர்களின் வங்கி கணக்குகளை பயன்படுத்தி சைபர் குற்றத்தில் ஈடுபட்டு பல கோடிக்கு மேல் பணத்தை மோசடி செய்தது தெரிய வந்துள்ளது. மேலும் கணேசன் புதுச்சேரி மற்றும் இந்தியா முழுவதும் 500க்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகளை பெற்று அதன் மூலம் மோசடி பெற்ற பணத்தை கிரிப்டோ கரன்சியாக மாற்றி சீனா, அயர்லாந்து, கனடா உள்ளிட்ட பல நாடுகளுக்கு அனுப்பி அதற்கான கமிஷன் பெற்றதும் தெரியவந்தது. மேலும் கணேசன் அளித்த தகவலின் பேரில் புதுச்சேரி அருமார்த்தபுரத்தை சேர்ந்த யஷ்வின், கடலூர் நடுவீரப்பட்டை சேர்ந்த ஐயப்பன், சென்னை அண்ணாநகரை சேர்ந்த தாமஸ், கள்ளக்குறிச்சியை சேர்ந்த ராகுல் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்களிடம் இருந்து ரூபாய் 5 லட்சம் ரொக்கம், 276 வங்கிக் கணக்கு புத்தகங்கள், 171 செக் புக், 20 செல்போன்கள், 2 லேப்டாப், சிம் கார்டுகள், 75 ATM கார்டுகள், பணம் எண்ணும் இயந்திரம், போலி நிறுவன முத்திரைகள், கார் மற்றும் பல்வேறு ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் அவர்களின் வங்கி கணக்குகளை சோதனை செய்ததில் இந்தியா முழுவதும் ரூபாய் 90 கோடிக்கு மேல் மோசடி செய்திருப்பது தெரியவந்தது என சீனியர் SP Nithya Radhakrishnan தெரிவித்தார். பின்னர் கைது செய்யப்பட்ட அனைவரும் புதுச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். புதுச்சேரி மகளிர் காங்கிரசின் இலவச தொழிற்பயிற்சி முகாம் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. புதுச்சேரி மாநில மகளிர்களின் திறன்களையும் வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்த அவர்கள் சொந்தமாக கைத்தொழில் செய்ய புதுச்சேரி மாநில மகளிர் காங்கிரசின் ஏற்பாட்டில் தையல் பயிற்சி வகுப்புகள், ஆரி வகுப்புகள், ஸ்போக்கன் இங்கிலீஷ், ஸ்போக்கன் ஹிந்தி, திறன் மேம்பாட்டு வகுப்புகள், கணினி வகுப்புகள் போன்றவைகள் இலவசமாக எடுக்கப்பட உள்ளது. இலவச பயிற்சி வகுப்புகளின் தொடக்க நாளாக பெண்களுக்கு முன்மாதிரி, பெண்களின் முன்னோடி, இந்தியாவின் இரும்பு மங்கை அன்னை இந்திரா காந்தி அம்மையாரின் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி மாநில மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா தலைமையில் அவரது ஏற்பாட்டில் பயிற்சி வகுப்புகளின் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. முதலியார்பேட்டை கடலூர் சாலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து முதலியார்பேட்டை பகுதியில் மகளிருக்கான இலவச பயிற்சி முகாம் நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் திரளான முதலியார்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த மகளிர்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், மகளிர் காங்கிரஸ் நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ரோட்டியார்பேட்டில் அம்மன் சிலையில் தாலி சங்கிலி திருட்டு, மர்ம ஆசாமிகளுக்கு போலீசார் வலைவீச்சு.
Puduvai Cuddalore railway gate அருகே உள்ள ரோட்டியர்பேட்டில் பொன்னியம்மன் கோவில் உள்ளது. இவ்வாலயத்தில் தினமும் காலை 6 மணிக்கு நடை திறக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி கோவில் அர்ச்சகர் மணிவண்ணன் கோவிலுக்கு வந்தார். அப்போது பூட்டு உடைக்கப்பட்டு கதவு திறந்திருந்தது. உடனடியாக கோவிலுக்கு உள்ளே சென்று பார்த்தபோது கருவறையில் இருக்கும் பொன்னியம்மன் ஏழி மாரியம்மன் கோவில் வளாகத்தில் உள்ள அங்காளம்மன் கழுத்தில் இருந்த ஐம்பொன் தாலி சங்கிலி திருடப்பட்டிருந்தது. உடனடியாக கோவில் நிர்வாகிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் நிர்வாகிகள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். போலீசார் உடனடியாக வந்து ஆலயத்தை சுற்றி விசாரித்து வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை கொண்டு மர்ம ஆசாமிகளை போலீசார் தேடி வருகின்றனர். ராஜ்பவன் தொகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட மீனவ குடும்பங்களுக்கு முன்னாள் அமைச்சர் கண்ணனின் மகன் விக்னேஷ் கண்ணன் தலைமையில் அவரது ஆதரவாளர்கள் பகல் மற்றும் இரவு உணவுகளை வீடு வீடாக சென்று வழங்கினார்கள். ராஜ்பவன் தொகுதியில் தொடர்ந்து பொதுமக்களின் அடிப்படை பிரச்சினைகள் மற்றும் பல்வேறு உதவிகளை செய்து வருபவர் முன்னாள் அமைச்சர் கண்ணனின் மகன் விக்னேஷ் கண்ணன். இந்நிலையில் புதுச்சேரியில் தொடர்ந்த கடந்த 4 நாட்களாக கனமழை பெய்து வருகின்றது. இதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அரசாங்கம் உத்தரவிட்டு இருந்தது. இந்நிலையில் இவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் விக்னேஷ் கண்ணன் தனது ஆதரவாளர்களுடன் குருசுக்குப்பம் மற்றும் வைத்திக்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் அவரின் ஆதரவாளர்களுடன் கொட்டும் மழையை பொருட்படுத்தாமல் வீடு வீடாக சென்று பகல் மற்றும் இரவு உணவுகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். கம்பெனியில் வேலை கேட்டு மிரட்டியவர்களை கைது செய்ய வேண்டும் என கவர்னரிடம் எம்எல்ஏ கல்யாணசுந்தரம் மனு அளித்துள்ளார். காலாப்பட்டு தொகுதி பாஜக எம்எல்ஏ கல்யாணசுந்தரம் நிருபர்களிடம் கூறியதாவது: கடந்த 11ஆம் தேதி காலாப்பட்டு பகுதியில் உள்ள தனியார் கம்பெனியில் சில ரவுடிகள் சென்று நிறுவனத்தை மிரட்டி வேலை கேட்டுள்ளனர். அப்போது அங்கு வேலை செய்யும் பெண்களை இழிவாக பேசியுள்ளனர். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தொகுதி எம்எல்ஏ என்ற முறையில் காவல்துறையில் புகார் கொடுத்து இருந்தேன். இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆகையால் கவர்னரை சந்தித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனு கொடுத்துள்ளேன். 2 நாட்களுக்கு அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதாக கூறியுள்ளனர். பெண்களை இழிவுபடுத்தியவர்களை கைது செய்ய வேண்டும். இல்லையென்றால் பெண்களை திரட்டி போராட்டம் நடத்தப்படும். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் வரை கவர்னர் மாளிகை முன்பு உண்ணாவிரதம் இருப்பேன் என்று அவர் கூறியுள்ளார்.
வந்து 3 தனியார் கம்பெனியில் போய் புதுச்சேரி சேர்ந்த ரவுடிகள் ஏறக்குறைய 50க்கும் மேற்பட்ட கொலை குற்றவாளி ரவுடிகள் உள்ளே சென்று அந்த நிறுவனத்தை மிரட்டி வேலை கேட்பன்ற ஒரு அடிப்படையில் அந்த நிறுவனத்தை மிரட்டி அங்கே வேலை செய்கின்ற பெண்கள், குறிப்பாக காலாப்பட்டு தொகுதியை சேர்ந்த பெண்களை, காலாப்பட்டு தொகுதியை சேர்ந்த ஏறக்குறைய 700 பெண்கள் வந்து இந்த தொழிற்சாலை ஸ்டைட்ஸ் ஃபார்மா சயின்ஸ் லிமிடெட்ல வேலை செய்கிறாங்க. Solara pharma Activa science and லிமிடெட்ல வேலை செய்கிறாங்க. அங்கே பணியாற்றுகின்ற பெண்களை, அது குறிப்பாக காலாப்பட்டினுடைய பெண்களை வந்து இழிவுபடுத்தி பேசிய அந்த கொலை குற்றவாளி ரவுடிகளை நான் வந்து புகார் கொடுத்திருந்தேன். இந்த தொழிற்சங்கத்தினுடைய சிறப்பு தலைவர் என்ற முறையிலையும் அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில புகார் கொடுத்திருந்தேன். அன்னைக்கே புகார் கொடுத்திருந்தேன். புதுச்சேரி மாநிலத்தினுடைய டிஐஜி கிட்ட புகார் கொடுத்திருந்தேன். டிஐஜி, ஐஜி, எஸ்எஸ்பி கிட்ட அந்த புகார் சம்பந்தமா நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் 4 நாளாக எந்த நடவடிக்கை எடுக்கல. அது குறிப்பாக எங்கள் காலாப்பட்டு தொகுதி பெண்களை இழிவுபடுத்தி, அதாவது தொழிற்சங்க தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்ஆருங்களுக்கு வேலை செய்கின்ற பெண்களை அதாவது கூட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆடியோ வீடியோலாம் இருக்குது. எல்லா வீடியோ, அந்த வீடியோலாம் காமிக்கிறேன். அந்த வீடியோ வந்து காமிக்கிறேன். இழிவுபடுத்துகின்ற வகையில் காலாப்பட்டு தொகுதி பெண்களை யூனியன் தலைவர்கள்லாம் ஹெச்ஆர்களுக்கு பொண்ணு சப்ளை பண்றாங்க அப்படின்னு சொல்லி எங்க காலாப்பட்டு தொகுதிகளை வேலை செய்கின்ற பெண்களை, என்னோட சகோதர சகோதரிகளை, என்னுடைய தாய்மார்களை இழிவுபடுத்துகின்ற கொலை குற்றவாளிகளை கைது செய்யணும், அவங்க பேர்ல வழக்கு பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டிஜிபிட்ட புகார் கொடுத்துருந்தேன், டிஐஜிட்ட புகார் கொடுத்துருந்தேன். அந்த நிறுவனம் புகார் கொடுக்கணும்னு சொன்னாங்க. சிறப்பு தலைவர் என்ற தொழிற்சங்கத்துடைய சிறப்பு தலைவர் 2 கம்பெனிக்கு நான் சிறப்பு தலைவர் முறையில் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் புகார் கொடுத்தேன். இது வரைக்கும் புதுச்சேரி காவல்துறை அவங்க பேர்ல வழக்கு பதிவு பண்ணல. அது ஏன்னு தெரியல. அதனால நம்முடைய துணைநிலை ஆளுநரிடம் அதே மாதிரி அடுத்த வீடியோ இன்னொரு வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. முதலமைச்சராக இருந்தாலும் சரி,
மேல மேல.
எம்எல்ஏ இல்ல, சிஎம் இல்ல, யாரா இருந்தாலும் வெட்டுவேன், யாரா இருந்தாலும் கொலை பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல அப்போ அவருடைய அவல நிலை. புதுச்சேரி மாட்டில் எம்எல்ஏ இல்ல, சிஎம் இல்ல, யாரா சொன்னாலும் கேட்க மாட்டேன், வெட்டுவேன். யாரு அது அவங்க வந்து அதாவது கம்பெனி சொல்றாங்க, நான் அவங்களையும் பார்ப்பேன் உங்களையும் வெட்டுவேன் அப்படின்னு சொல்லி. இதனால கம்பெனி நிர்வாகம் வந்து புகார் கொடுன்னு சொல்றாங்க. நிர்வாகம் வந்து.
புதுச்சேரி திருபுவனை தொகுதி சார்பில் இந்திரா காந்தி பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதனை ஒட்டி 500க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளுடன் அன்னதானம் வழங்கப்பட்டது. மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் இந்திரா காந்தி பிறந்தநாள் விழா திருபுவனை தொகுதி காங்கிரஸ் கட்சி சார்பில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதனை ஒட்டி திருபுவனை 4 முனை சந்திப்பில் திருபுவனை தொகுதி காங்கிரஸ் பிரமுகர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்ற விழாவில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த இந்திரா காந்தியின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடிய காங்கிரஸ் கட்சியினர் 500க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இதனையடுத்து தொகுதி உள்ளே நடைபெற்ற நிகழ்ச்சியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக அரிசி உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் திருபுவனை ஜெயக்குமார், துளசிங்க பெருமாள், ஜெயபாலன், அமிர்தராஜ், கலித்தீர்த்தால் குப்பம் மணிமாறன், அழகிரி, ரவி, வெங்கடேசன், மணிபாலன் உள்ளிட்ட திருபுவனை தொகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், காங்கிரஸ் நிர்வாகிகள் என அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் பாண்லே நெய் பன்னீர் விலை உயர்வு இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. அதன்படி நெய் குறைந்தது 10 முதல் அதிகபட்சம் 50 ரூபாய் வரை உயர்த்தப்பட்டுள்ளது. புதுச்சேரி பாண்லே கூட்டுறவு நிறுவனம் மூலம் மாநிலம் முழுவதும் பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள் மற்றும் ஐஸ்கிரீம் உள்ளிட்ட பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. பாண்லேவில் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படுவதால் புதுச்சேரி மட்டுமின்றி வெளி மாநில மக்களும் விரும்பி வாங்கும் பாண்லே பொருட்களுக்கு ஏகோபித்த வரவேற்பும் உள்ளது. அந்த வகையில் புதுச்சேரி பாண்லேவில் பசுநெய் 100 மில்லி ரூபாய் 85 இருந்து ரூபாய் 90 ஆகவும், 1 லிட்டர் ரூபாய் 655 இருந்து ரூபாய் 740ஆகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. அதேபோல் பன்னீர் 100 கிராம் ரூபாய் 48 இருந்து ரூபாய் 50ஆகவும், 1 கிலோ பன்னீர் ரூபாய் 400 இருந்து ரூபாய் 425ஆகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த விலை உயர்வு இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. சிறுமியை திருமணம் செய்து கர்ப்பமாக்கிய கூலி தொழிலாளிக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனையை போக்சோ விரைவு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. புதுச்சேரி ஆட்டுப்பட்டி அம்பேத்கர் நகரை சேர்ந்தவர் அசோக்.
கடந்த 2015ஆம் ஆண்டு 17 வயது சிறுமியை அவர் திருமணம் செய்துள்ளார். அந்த சிறுமி கர்ப்பமுற்றார். இதையடுத்து சிறுமியை திருமணம் செய்த அசோக்கை உருளையன்பேட்டை போலீசார் போக்சோ வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். இந்த வழக்கு போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. அரசு சிறப்பு வழக்கறிஞராக பச்சையப்பன் ஆஜரானார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி சுமதி குழந்தை திருமண தடை சட்டத்தின் கீழ் 2 ஆண்டுகள் சிறை தண்டனையும் போக்சோ சட்டப்பிரிவின் கீழ் 10 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 2 தண்டனையும் ஒரே நேரத்தில் அனுபவிக்க வேண்டும் என்றும் அத்துடன் 20,000 அபராதம் செலுத்த வேண்டும், பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு இழப்பீடாக 4 லட்சம் ரூபாய் வழங்க வேண்டுமென உத்தரவு பிறப்பித்துள்ளார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியம் மூலம் வழங்கப்படும் வீடு கட்டும் மானிய உதவித்தொகை உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட புசி வீதி, சின்ன சுப்பராய பிள்ளை வீதி, பாரதி வீதி, மோந்திரேஸ் வீதி, கந்தப்ப முதலியார் வீதி போன்ற பகுதிகளில் சாலையோரம் வசிக்கும் ஏழை எளிய மக்களுக்கு புதுச்சேரி அரசு மூலம் லாம்பர்ட் சரவணன் நகரில் கட்டப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளில் வீடு ஒதுக்கீடு செய்தல், மேலும் திடீர் நகர் பகுதியில் வசிக்கும் ஏழை எளிய மக்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்புகளில் முன்னுரிமை வழங்குதல், மேலும் குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் கண்டாக்டர் தோட்டம் பகுதியில் உள்ள அரசு அடுக்குமாடி குடியிருப்புகளில் புதுப்பிக்கும் மற்றும் மேம்படுத்துதல் பணிகள் சரிவர நடைபெறாமல் உள்ளது. கண்டாக்டர் தோட்டம் அரசு குடியிருப்பான D1 block, D2 block, D3 block, D4 block போன்ற குடியிருப்புகளின் மத்தியில் உள்ள சிமெண்ட் சாலைகள் புதிய சாலைகளாக அமைக்கும் பணிகள் குறித்தும் மற்றும் கோவிந்த சாலை அந்தோணியர் கோவில் தெரு அரசு குடியிருப்புகளில் புதுப்பித்தல் மற்றும் மேம்படுத்துதல் பணிகள் நடைபெறுவது எப்போது என உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான நேரு பொதுமக்களுடன் குடிசை மாற்று வாரிய தலைமை அதிகாரி அவர்களை முற்றுகையிட்டு மேற்கண்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு என்ன என கேள்வி எழுப்பினார். மேலும் முற்றுகையின் போது திடீர் நகர் மற்றும் கோவிந்த சாலை கண்டாக்டர் தோட்டம் மேற்கண்ட சாலையோர பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இன்று காலை 10 மணி முதல் 1 மணி வரை வருமான வரி ஆணையரகம் சென்னை சார்பில் டாக்ஸ் பேயர் அவுட்ரீச் புரோகிராம் வரி செலுத்துனர் தொடர்பு முகாம் புதுச்சேரி SV Patel சாலையில் உள்ள அதிதி ஹோட்டலில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு வருமான வரி இணை ஆணையர் சென்னை திருமதி சந்தியா ராணி குரே அவர்கள் முன்னிலை வகித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் திரு கார்த்திகேயன் வருமான வரி துணை ஆணையர் சென்னை வருமான வரி அதிகாரிகள் திரு சந்தோஷ்குமார் மற்றும் திரு ஸ்ரீகாந்த் ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
கல்வி சேவை நிறுவனங்கள், வரி செலுத்துனர்கள் மற்றும் பொதுமக்களும் பெருமளவில் இந்த முகாமில் கலந்து கொண்டனர். வருமான வரி சட்டம் தொடர்பான விளக்கங்கள், எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தொடர்பான சந்தேக நிவாரணம், பதிவு மற்றும் புதுப்பித்த நடைமுறைகள், துறை வழங்கும் சேவைகள் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதிகளில் கல்லூரி மாணவர்களிடம் வங்கிக் கணக்கை பெற்று ஆன்லைன் மோசடி செய்த சென்னையைச் சேர்ந்த கணேஷ் உட்பட 7 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். புதுச்சேரி மகளிர் காங்கிரசின் இலவச தொழிற்பயிற்சி முகாம் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. ரோட்டியார்பேட்டில் அம்மன் சிலையில் தாலி சங்கிலி திருட்டு, மர்ம ஆசாமிகளுக்கு போலீசார் வலைவீச்சு. ராஜ்பவன் தொகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட மீனவ குடும்பங்களுக்கு முன்னாள் அமைச்சர் கண்ணனின் மகன் விக்னேஷ் கண்ணன் தலைமையில் அவரது ஆதரவாளர்கள் பகல் மற்றும் இரவு உணவுகளை வீடு வீடாக சென்று வழங்கினார்கள். கம்பெனியில் வேலை கேட்டு மிரட்டியவர்களை கைது செய்ய வேண்டும் என கவர்னரிடம் எம்எல்ஏ கல்யாணசுந்தரம் மனு அளித்துள்ளார். செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.